K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மதியம் ஒரு நாலு விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. அது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வந்து ஒரு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. தேதி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. செவலை காலக்கண்ணுங்க, மயில காலக்கண்ணு இருக்குது, ஒரு நல்ல பெருவீட்டில் ஒரு மயில காலக்கண்ணு இருக்குதுங்க, ஒரு சாகிவால் கடாரி இருக்குதுங்க. விற்பனை பதிவு நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. கரூர் மாவட்டம் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, கோயம்புத்தூர் ரோட்டில். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துலேருந்து பல்லடம் போ கோயம்புத்தூர் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல கறவைத்திறன் வர்க்கத்தோட கன்று, பால் வர்க்கமான கன்றுங்க. காங்கேயம் சாரிங்க, காங்கிரேஜ் கன்று, சாகிவால் காங்கிரேஜ் அந்த கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கன்று ரொம்ப சாதுவாக இருக்கும். கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம். மடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நம்ம மூணு நாலு மடிச்சூர் கூட நல்லா முட்டு முட்டான காம்போட சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி நல்லா பெருவிட்டாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது பத்தே மாதம் ஆகுதுங்க. நல்லா திமிழ் அமைப்பு இருக்கும், சுழி சுத்தம் இருக்குங்க. நல்லா ஒயிட் கலரில் வரக்கூடிய கன்றுங்க. கன்று இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே இருந்ததுனால வந்து லேசாக கருமுடி அடித்த மாதிரி தெரியும். கன்று நல்லா அடர் தீவனம் கொடுத்து நல்ல முறையாக நம்ம மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா பியூர் வெண்மையான நிறத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. பத்து மாதமான கன்று, சாகிவால் கிடாரி கன்றுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துல இருக்கிற மாடு தானேங்க. கரூர் பக்கத்துலேயே இருக்குது. நல்லா கறந்துட்டு இருக்கிற மாடு. கண்ணை பொறுத்தளவுக்கு மற்றபடி குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கன்று நம்ம நேற்று விற்பனை பதிவில் முதல் விற்பனை பதிவை தான் போட்டிருந்தோமுங்க. நம்ம நண்பர் தான் எடுத்திருந்தாங்க. என்னென்னு தெரியல. அப்புறம் பிடிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும்னாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி விற்பனை பதிவு போட்டுட்டோமுங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓகே நீங்கள் விற்பனை பதிவு போடுங்க, இருந்ததுன்னா கேட்டாங்கன்னா கொடுத்துர்லாம், இல்லைன்னா நான் பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். கன்று வந்து நல்ல லட்சணத்தில் நல்ல கன்றுங்க. நேற்று நிறைய கேட்டிருந்தீங்க, தவறாக நினைக்க வேண்டாம். நம்ம போட்டதே ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். அது ஏதாவது ஒரு சில வியாபாரங்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் வரும். அதை நம்ம ஒன்றும் தவிர்க்கவே முடியலைங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா பணம் கட்டியிருப்பாங்க. பரவாயில்ல, அந்த எடுக்க முடியலைன்னா அந்த ரெண்டாயிரம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது முன்ன பின்ன மைனஸ் பண்ணி கொடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அப்போ அப்படி சப்போர்ட் இருக்குங்காட்டி கம் பண்ண முடியுது. இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ரூபா விலை போட்டிருந்தோமுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க பிடிக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆயிரரூவா முன்ன பின்ன போனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக, நேற்று கூப்பிட்டவங்க யாரும் சங்கடப்பட வேண்டாம். மீண்டும் நீங்கள் இந்த கண்ணை எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, காளை கன்று, முகத்தில் பின்மாடில் வால் சன்னத்தில் நைஸ் குவாலிட்டியில் நல்ல டாப்புங்க. கன்று தரமான கன்று. ஆனால் சுள்ளான நல்ல படபடப்பு, சுறுசுறுப்பு. அவுத்து பிடிச்சோம்னா கையில் இழுத்து பிடிக்க முடியாதுங்க. மிரட்டிட்டோம்னா நான் சிட்டாக பறக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. அந்த வா அந்த சுறுசுறுப்பு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்மாடும் அந்த வால் சொன்னம் அந்த தோல் நைஸு, அதே மாதிரி தொப்புள் கொடி இல்லை, தாடை இல்லைங்க. கண்ணாமூலியில் நல்ல தெளிவான எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூலி, நெத்திக்குழி, முறப்பான முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கால் கருப்பு நல்ல கட்டு விடாமல் கால் கருப்பு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. எட்டு மாதமான கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று. மிரட்டி நம்ம வீடியோ போட முடியலைங்க. மிரட்டுச்சு அப்படின்னா வந்து கை கடங்க பண்ணி அந்தளவுக்கு க கசாமுசான்னு பண்ணுது உங்களுக்கு. அதனால் தெளிவாக கட்டி வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். மற்றபடி குழம்பு, கை கால் ஊக்கம், காய்கள் இரண்டு காய்கள், பற்கள் எட்டு பற்கள், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. தீவனம் அடர் தீவனம் என்ன வச்சாலும் சாப்பிடுதுங்க. அதே மாதிரி தீவனத்துக்கு என்ன போட்டாலும் சோளத்தட்டு, வைக்கப்புல், நீங்கள் எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசாக இருக்குது. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு நீங்கள் எதுவுமே பாரபட்சம் பார்க்குறதில்ல. சாப்பிட்ற விஷயத்தில் நல்ல மாடு உண்டாயிக்கும். ஒரு அளவான மாடு, கரெக்டான மாடாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம். மற்றபடி எல்லா குறியும் நல்ல சுழி சுத்தமான குறி குறி குளத்தில் இருக்குது. வயிறு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரையும் போட்டு விட்ருக்குதுங்க. தவிடு நிறைய குடிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிறு உங்களுக்கு லேசாக இப்போ வெயிட்டாக அடி அடிவயிறு வந்து லேசாக தொங்கலாக தெரியுங்க. தவிடு நம்ம ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா கல்லாட்டை பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா வயிறெல்லாம் வந்து எக்கி போய் இன்னும் குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. எட்டு மாதமான கன்று, மயில கன்று, காலை கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று படபடப்பு சுறுசுறுப்பு, நல்ல படபடப்பு சுறுசுறுப்பாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் கொண்டாந்து இறக்கி கொடுத்துடலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கன்று. உயரம் பன்னெண்டு கோடி உயரம் இருக்குங்க. பேக் போர்ஷன் நல்லா ரெட்டநாடியான மாடு, ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நீளத்தில் உயரத்தில் பெருமாடாக வந்து சேருங்க. அதே மாதிரி கைகால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெக்கையாட்ட வெயிட் கணத்தில் பின்மாடு ஏற்றம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு பெருக்காமல் நல்லா குதிரை குட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, காலக்கன்று, பெருவெட்டு கன்னாக வேணும். ஏதாவது உங்களுக்கு ஒரு பன்னெண்டு குடியில் ஜோடி இருந்து ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்லா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா மெகமிஞ்சின மாடாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலி, கொம்புதலை, திமில் ஏற்றம், நல்லா ரெட்டநாடி உடம்பு, கைகால் ஊக்கத்தில் நாளைக்கு ஒரு ரெண்டு பல் தரத்தில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் விற்கக்கூடிய அளவுக்கு மாடாகும். ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி இருந்து நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தெளிவாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ப ஒரு வருடம் ஆச்சுங்க. உயரம் பன்னெண்டு கூடி இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் எப்பவும் போல் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவுங்க. ஒரு லேசான வாடல் பதத்தில் இருக்கக்கூடிய கன்று. தாடை கொடி தொங்கல் இருக்காதுங்க. கன்று நல்ல கன்றுங்க. ஆனால் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வால் இருக்கும், நல்லா சன்ன வாலில், கண்ணாமொழியில், கொம்பு தலையில் எல்லா லட்சணமும் பொருந்திய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வேணும் ஒரு செவலை கண்ணா காலக்கண்ணுங்க வாங்கி தான் மே விழுந்துருச்சு, காட்டில் மழை பெஞ்சிருக்குது, மே விழுந்துருச்சு, வாங்கி மேய்க்க விரும்புகிறவங்க இந்த கன்று எடுக்கலாம். ஏன்னா கன்று வந்து சுத்தமான நைஸு, தோல் நைஸு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு பெருத்த மாதிரி தெரியும். பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. தாடை மெலிசான தாடை, அருந்தாடை, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. பின்மாட்டில் வால் சன்னத்தில் உருட்டு வால் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொம்மையாட்ட அழகான முகத்தில் வந்து சேரும். தற்போது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்குங்க. அந்த கண்ணு பின்னாடி தெளிஞ்சு வரும்போது வந்து நல்லா அழகாக அழகு சிலையான மாடாக வந்து சேருங்க. வாய் கடிசு, தவிடு, அடை தீவனம் மேயறதுல எந்த குறையும் கிடையாது. வயது எட்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அருந்தாடையில் இருக்குது. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு குழாம்புனாலும் பட்டை குழாம்பு, வளர்ந்த குழாம்பு இல்லாமல் நல்லா தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கிடையாது. இருக்க வேண்டிய சுழிய ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம்ங்க. லேசான வாடல் பதத்தில் இருக்கிறத தவிர மற்றபடி கன்று மேய்ச்சி நம்ம நோட்டத்தை கைப்பக்குவமாக கொண்டு வந்தோம்னா நல்ல தெளிவான கண்ணை வந்து சேருங்க. அந்தளவுக்கு தோல் நைஸும் இருக்குது. கண்ணாமூலி, கொம்புதலை எல்லாமே இருக்குதுங்க. தாடையும் இல்லை, தொப்புள் கொடியும் இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் வயிறு பெருத்த மாதிரி தெரியும். அதை வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா தெளிவாக வந்து சேரக்கூடிய கன்று, நல்ல கண்ணாக பெருவிட்டும் வாங்கிக்குங்க. விற்பனை விலை பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து வெட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பதிவே போடுறோமுங்க. ஏன்னா கண்ணில் எல்லா சுத்தமும் இருக்குது. இப்போதைக்கு பார்த்து பார்க்குறதுக்கு பிடிக்காத தவிர பின்னாடி நல்ல மாடாகும் அப்படிங்கிற கா ஒரே காரணத்தினால தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா என்ன விலைக்கு வெட்டுக்காரங்க வாங்குவாங்களோ அதே விலைக்கு வாங்கியிருக்கிறோம். ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா முன்ன பின்ன சேர்த்தி போட்டிருக்கிறோம். கன்று நல்ல கண்ணாக வந்து சேரும். நல்லா பராமரிச்சோம்னா போதும். தெளிவான கன்று பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. இதுவும் பின்மாடு ஏற்றத்தில் நீளத்தில் உயரத்தில் ரெட்டு தமிழ் அமைப்பில் கையால் ஊக்கத்துலேங்க, அருந்தாடையில் தொப்புள் இல்லாமல் நல்லா வால் சனத்துலேங்க, குழாம்பு நாலும் தெளிவான குழாம்பு அமைப்பில் சுழி சுத்தமான கன்று, கண்ணாமொழி மற்றபடி சுழி சுத்தம் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் பற்கள் எட்டு பற்களோட கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சன்னமாக தெரியும். ஆனால் கன்று நீளத்தில் நேரில் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்குங்க. கால் கருப்பு, அதே மாதிரி குழாம்பு சுத்தம், மற்றபடி தோல் நைஸில் உடம்புல சுத்தபத்தமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு எட்டு மாதமான மயிலக்கன்று காலக்கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நெட்டு நீளத்தில் அருமையான மாடாக வந்து சேருங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்து போட்டாலும் செவலக்கன்று கீது போட்டோம்னாலும் காரிக்கன்று போட்டோம்னாலும் நல்ல ஜோடியாக வந்து சேரும். கொம்புதலையும் வந்து அந்த கலதி கெ கெட்டு போகாமல் நல்லா நெத்திக்குழி கண்ணாமூடி நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூடியோடு இருக்கக்கூடிய கன்று, வாழை இருக்குது, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு லேசான குருசல் மாதிரி தெரியும். ஆனால் வந்து கண் நீளத்தில் நல்ல நீளமாக இருக்குங்க. பெருவட்டும் நல்ல பெருவட்டாக வந்து சேரும். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபதாயிரம் பட்ஜெட்டில் சொல்லிக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணுனாலும் வாங்கிக்கிங்க தனிப்பட்ட முறையில். நேரில் தான் வந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக லொக்கேஷன் அனுப்புகிறோம். பெற்றுக்கொண்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கண்டிப்பாக விற்பனை பதிவு போடுறோங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு குறைஞ்சபட்சம் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். எந்த பதிவில் எந்த மாடு கன்று பா பிடிக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய பதிவில் எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.